இன்றைய தினம் மாநில மனித உரிமை ஆணையத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பில் ஒரு புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். காரணம், மதுரை ஆரப்பாளையத்தில் கணேசன் என்ற ஓட்டுநரை மாரிமுத்து என்கின்ற AM additional manager அவர்கள் தகாத வார்த்தையால் பேசியது மட்டும் இல்லாமல் காலணியால் செருப்பால் அடித்தது மனித உரிமை மீறல் என்பதனால அவர் மீது இங்கே வந்து நாங்கள் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பாக நாங்கள் புகார் மனு அளித்திருக்கின்றோம். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட நீதியரசர் அவர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மனித உரிமை மீறல் என்பது ஓட்டுநர் நடத்துனர் மீது அளவுக்கு மீறி நடைபெறுகிறது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தையில் சில குழப்பங்கள் ஏற்படுது, அதுக்கு தீர்வு இல்லை. அதே போல் ஓட்டுநர் நடத்துனர் குடிக்காதவர், அதாவது 2 நாட்களுக்கு முன்பு கோவை மண்டலத்தை சார்ந்தவர், அவர் வந்து கொடுமுடி பேருந்து நிலையத்தில் ஓட்டுநராக இருக்கார். அந்த அவர் வந்து குடித்திருக்கிறதா செக் பண்ணுறாங்க. அவருக்கு வாழ்நாளில் குடிப்பழக்கமே இல்லைன்றது உண்மை. அவர் வந்து நான் குடிக்கிற பழக்கமே இல்லை, இது வந்து மிஷின் தப்பாக காமிக்குது, என்னை கூப்பிட்டு போய் செக் பண்ணுங்க, ஆஸ்பத்திரியில் வந்து செக் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு வராத அதிகாரிகள், அதுக்கு கடிதம் கொடுக்காத அதிகாரிகள் அவர் மறியல் பண்ணுறாருன்னு தெரிஞ்ச உடனே அடுத்து ஒரு நாள் விட்டுட்டு ரெண்டு நாளைக்கும் 7 நாளைக்கு 2 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு வந்து ஒரு குடிப்பழக்கத்துக்காக பழக்கம் இல்லாத ஒரு நபரை குடியாளர் என்று அறிவிக்கக்கூடிய நிலையில் இந்த அரசு இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதற்காகவும் இங்கே மனு அளித்திருக்கின்றோம். நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு ஏற்படும் என்று நம்புகின்றோம். இன்றைக்கு மாநிலம் முழுவதும் மனித உரிமை மீறல் என்பது பல்வேறு பகுதியில் இருந்தாலும் இந்த ஓட்டுநர் நடத்துனருக்கு எந்த அளவுக்கு அவங்கள வந்து மன உளைச்சல் ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தகாத செயல்களை செய்யக்கூடிய அதிகாரிகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக.